நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வின்னிங்க. நம்ம எதிர்பார்த்தபடி நாலாம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராதுங்கன்னு ஓப்பனாக சொன்னோம். அதே மாதிரி நாலு நம்பர் தான் வந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். டபுள் ஃபோர் அப்படிங்கிறது நமக்கு அருமையாக மேட்சாக இருந்தது. நம்ம நேற்று கொடுக்கும்போது நாலாம் நம்பர் பெஸ்ட்டு சாய்ஸுங்க. நீங்கள் சே எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு நமக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை. நம்ம அதான் தெளிவாக சொன்னோம். எனக்கு நாலு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங், நாலு ஜி அஞ்சு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாம் நம்பரும் அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தேன். அஞ்சு ஜீரோ நாலு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நாலு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நானூற்றி நாற்பத்தி நாலு நாற்பது ஓகேங்களா. நம்ம என்ன கொடுத்தா நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுத்தது. அப்படியே பவர் அப்படியே வந்துருச்சு. நாலு நம்பர் அப்படியே வந்துச்சு, டபுள்ஸாக வந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன் நாலாம் நம்பர் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும்னு எதிர்பார்த்தேன். காரணம் என்ன அப்படின்னா, ஏழாம் நம்பருக்கும் நாலு நம்பர் மேட்ச் ஆகும், சரிங்களா. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர் இந்த மாதமே நிறைய மேட்ச் ஆயிருக்கு, அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் நானூற்றி நாற்பத்தி நா நாற்பதுன்னு கொடுத்தாங்க. அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி வந்து மூணு நாள் கொடுத்துருக்காங்க. நாலாக பாருங்கள், ஜீரோ நாலு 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 மூணு நாள் கொடுத்துருக்காங்க. பட் இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். நாளைக்கு நாலு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நாளைக்கு இந்த நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு இருபத்தி ஒன்றாந்தேதி பாக்கியதாராவுடைய குழுக்கள் பிடி பன்னெண்டாவது குழுக்கள் போயிட்டு இருக்குது. பன்னெண்டாவது குழுக்கள்லையும் நமக்கு நாளைக்கு வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக நாளைக்கு நாலாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரணும். ஏன்னா உங்களுக்கு பதினெட்டு நாற்பத்தி நாலு நாற்பதுன்னு ஆடிட்டாங்க. அப்போ நம்ம எப்படி பார்த்தாலுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது போக ட்ரையல் நம்பரை கொஞ்சம் சேர்த்துக்கலாமே. ஏன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தாங்க. அஞ்சு அஞ்சு ஜீரோன்னு கொடுத்தாங்க. ஐநூற்றி ஐம்பதுன்னு கொடுத்தாங்க. ஐநூற்றி ஐம்பது தான் இன்றைக்கி நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அந்த ட்ரையல் நம்பர் பேஸாக பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய, நம்ம நேற்று என்ன சொன்னோம், கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு இதுதான் வரும்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி வந்துருச்சா? நான் என்ன கொடுத்தேன், முதல்ல நாலாம் நம்பர் தாங்க, முதல் ப்ரையாரிட்டி நாலாம் நம்பருக்கு தான் கொடுத்தேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுதான் வரணும்னு எதிர்பார்த்தோம். என்ன காரணம், அதனால தான் நம்ம முதல்ல மேலே வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுத்தோம், நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு, செமையாக கொடுத்துருக்கோம். நான் கண்டிப்பாக தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு நாலு, ஒன்றுக்கு நாலு, ஏழுக்கு நாலு, மூணு நம்பருக்குமே எக்ஸாக்டாக பிறந்திருக்கு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதாவது நம்ம இது எப்படி பார்த்தாலும் மூணு நம்பருக்குமே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பருக்கும் நாலு நம்பர் மேட்ச் ஆகும். ஒன்றாம் நம்பருக்கு நீங்கள் சொல்ல வேணாம், ஒன்றாம் நம்பரோட டேரெக்டாக அப்படியே வந்து நாலு நம்பர் வந்துடும். அதே மாதிரி நமக்கு ரெட்டப்பட நம்பர் எடுத்தாலும் நமக்கு எட்டு நாலு தான் ஆடுவாங்க, எட்டு நாலு தான் ஆடுவாங்க. அப்படி ஆனாலும் எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு, வேறு எதுவும் இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்க போகிற ட்ரா போன வாரம் அடித்தாங்க இல்லையா, போன வாரம் நமக்கு என்ன பாக்கியத்தாரோட என்ன அடித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ நாற்பத்தி ஆறு ஜீரோ நாற்பத்தி ஆறு. ஏன்னா இது அதுக்கு முதல்லே நமக்கு ஜீரோ நாற்பத்தி ஆறுங்கிறது ஏற்கனவே ஒரு ரிசல்ட் வந்துருச்சு. அது யார், சம்ருதின்னு கொடுத்தாங்க. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு சம்ருதினி ஜீரோ நாற்பத்தி ஆறு கொடுத்து அதுக்கப்புறம் இந்த வாரம் சம்ருதினி என்ன கொடுத்துருக்காங்க, அதில் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஜீரோ நாலு கொடுத்துட்டாங்க. அதை தான் நான் நேற்று சொன்னோம். போன வார கணக்கில் நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி தான் நாலு ஜீரோ கொடுத்தாங்க. நாலு நம்பர் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஜீரோ நாற்பத்தி ஆறுன்னு போன வாரம் ஆடினாங்க. அதே மாதிரி கீழே மறுபடியும் என்ன ஆடினாங்க, ஜீரோ நாற்பத்தாறு தான் ஆடிருக்காங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் இது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். ஏன்னா நான் போன வாரம் அப்படி தான் ஆடினாங்க. அதே மாதிரி இந்த வாரம் நமக்கு நாலு நாலு ஜீரோன்னு ஆடிட்டாங்க இல்லையா? அப் அப்போ இப்போ இந்த ரெண்டு ட்ராவும் நமக்கு என்ன வருது, ஒன்று ஜீரோ நாற்பத்தி ஆறுங்கிறது அந்த ஓல்டு ரிசல்ட் போன வாரம் அடிக்கப்பட்டது இருந்துச்சு. அது போக இன்றைக்கி நமக்கு நானூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பர் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிருச்சு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம கண்டிப்பாக நமக்கு இது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி இந்த பிடியோட நமக்கு இன்றைக்கி வந்து பன்னெண்டாவது ட்ரா, சரிங்களா? பன்னெண்டு ட்ராவுக்கு மேக்கமாக ஆயிருச்சு பிடியோடது. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பன்னெண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ஐம்பதுங்கிற நம்பர் ஐநூற்றி ஐம்பது, அதில் ஒரு ஜீரோ வந்திருக்கா, ஜீரோ நாற்பத்தி ஆறு இதில் ஒரு ஜீரோ வந்திருக்கா, அடுத்து நானூற்றி நாற்பது, அப்போ அதுலேயும் ஒரு ஜீரோ வந்திருக்கு, மூணு ஜீரோ வந்திருக்கு. அதே மாதிரி மூணு நாலு நம்பர் வந்திருக்கு. இப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் வச்சுருக்கிறோம். ஏன்னா போன வாரம் மாதிரி ஆடுறாங்க அப்படின்னா போன வாரம் நமக்கு என்ன பாக்கியத்தரோட என்ன ஆடினாங்க, இரநூத்தி இருபது ஜீரோ நாற்பத்தி ஆறு அந்த மாதிரி ஆடுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதையும் ஒன்று ஒன்றா கனெக்ட் பண்ணிவிட்டு தான் நம்ம இப்படி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நாளைக்கு பொறுத்த வரைக்கும் யாரோட கம்பெனி நல்லாவே தெரியும் உங்களுக்கு, பாக்கியத்தாரோடைய கம்பெனி, சரிங்களா? போன வாரம் மாதிரி அடிச்சிருவாங்க. அது போக அதுக்கு அடுத்து இருபத்தி ரெண்டாவது எஸ்எஸ் கம்பெனி இருக்குது. மேக்ஸிமம் வந்து நம்ம நினைக்கணும் இந்த அடுத்தடுத்து பெண்டிங் நம்பரே கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. பெண்டிங் நம்பர் ஆடுனாங்கன்னா என்ன மாதிரி வரைக்கும் அப்போ எனக்கு ஃபஸ்ட்டு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வருது. ஆறாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப பெனிஃபிட். எப்படிங்க, நான் ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லைங்க. அங்கே பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு, அப்போ ரெட்டைப்படையில் தான் நமக்கு நாளைக்கு வரணும். ரெட்டைப்படை நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதில் வருது, ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் ஏ போர்டில் ரெட்டைப்படை நம்பரில் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ஆறாம் நம்பர் தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா ஒரு ஒன்று டபுள்ஸ் வச்சாங்க, அதாவது ரெட்டைப்படை நம்பர் வச்சாங்கன்னா தொடர்ந்து ரெட்டைப்படை நம்பர் தான் வைப்பாங்க, வேறு எதுவும் வைக்க மாட்டாங்கிற அந்த கணக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால தான் நம்ம இன்றைக்கே வந்து எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் தான் வருணுங்கிறது ஓப்பனாக சொல்லிட்டோம். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க, அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் மூணு போர்டுக்குமே, அதாவது நான் என்ன சொன்னேன்னா நாலாம் நம்பருக்கும் எட்ட எட்டாம் நம்பருக்கும் நாலாம் நம்பர் வரும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் வரும், ஏழாம் நம்பருக்கும் வரும். ஏன்னா மூணு போர்டுக்குமே தவிர்க்க முடியாது. கண்டிப்பாக நாலு நம்பருக்கான ஆட்டங்கிறது சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரியே வந்துருச்சு. அதான் கணக்கில் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நமக்கு கண்டிப்பாக பெண்டிங்கில் இல்லைன்னாலும் பரவாயில்ல, கணக்கு நமக்கு வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. பெண்டிங்கில் இல்லைங்கிறக்காக நாங்கள் விடலை, கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால நம்ம அதை எடுத்துக்கிட்டோம். அதனால் நமக்கு இன்றைக்கி சொன்ன மாதிரி நாலாம் நம்பரு சூப்பராகவே கிடச்சி நானூற்றி பதினாறுங்கிற நம்பர். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுவும் ரொம்ப இப்போ தான் ரெண்டு மூணு ரீசெண்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த நாலு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் எப்போயுமே நம்ம என்ன சொல்கிறோன்னா ரெட்டைப்படைக்கு நம்பருக்கு ரெட்டைப்படை நம்பர் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற கணக்கில் நம்ம அது மாதிரி கொண்டு வரோம். அது போக ப்ளஸ் நம்ம கணக்கில் அதான் வருது, அதனால தான் கொடுக்குறோம். அடுத்து வந்து B board, A board. A board இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர். எதுக்குங்க மூணாம் நம்பர் சம்மந்தமே நம்ம கொடுக்குறீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. இது ஏற்கனவே ஒரு நம்பர் இருக்குது முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. அது மாதிரி மறுபடியும் ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? முந்நூற்றி நாற்பத்தி ஏழு இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஏழு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு இருக்கா? அது மாதிரி ஏற்கனவே மேலேயும் ஒரு நம்பர் இருக்குது முந்நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரு. அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி இருந்தால் கூட முந்நூற்றி நாற்பத்தி ஏழுக்கான வாய்ப்பு. ஏன்னா முந்நூற்றி நாற்பத்தி எட்டுங்க பாருங்கள், முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள் முந்நூற்றி நாற்பத்தி நாலு. சரிங்களா? அது மாதிரி நிறைய நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் கொடு, முந்நூற்றி நாற்பதுங்கிற நம்பர், முந்நூற்றி நாற்பத்தி மூணுங்கிற நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற அதே நம்பரில் மேட்ச் ஆகிருக்கு. முந்நூற்றி நாற்பத்தி ஏழு முந்நூற்றி நாற்பத்தி எட்டு அந்த மாதிரி நம்பர்களும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆறு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே நாளைக்கு ஏ போர்டில் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஏ போர்டில் ஆறு மூணுங்கிற நம்பர் ஏதாவது வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப அதிகமாக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ஆக்சுவலாக கிடைக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகணும், சாரி பி போர்டில் மேட்ச் ஆகணும். பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் அதிகமாக வருது. ஏன்னா நூற்றி இருபத் நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்று நாலு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இல்லை எனக்கு அப்படி தான் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் மேலே அதிகமாக டவுட் இருக்குது. கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு ஆடியே ரொம்ப நாள் ஆச்சுங்க பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு நாள் ஆச்சு. சரிங்களா? பன்னெண்டு பதிமூணு நாள் ஆச்சு இன்னோட சேர்த்து. அப்போ இதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இன்றைக்கி இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சப்போர்ட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் வந்து அதிகமாக வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அது பி போர்டில், ஏ போர்டிலையும் கிடையாது, சி போர்ட்லையும் கிடையாது, பி போர்டில் தான் அதிகமான பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதனால தான் அது கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் எனக்கு எட்டாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. எதுக்குங்க எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னா, அதே தான் மேலே வந்துச்சு இல்லையா எட்டு நாலுன்னு, அப்போ கீழே வந்து நாலு எட்டுன்னு வரக்கூடாதா? வரலாம் இல்லையா? வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எதுவும் ஆடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க முப்பத்தி நாலு எண்பத்தி நாலு இல்லையா? அதே மாதிரி எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டுன்னு கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம அதை எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். அப்போ எப்படி பார்த்தாலுமே ஒன்று கேஎலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய ட்விஸ்ட் வச்சு தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நமக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அப்போ நமக்கு ரெண்டாம் நம்பர் பி பேசிக்காகவே நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் இருக்குது. ஆனால் அது அதிகமான பெண்டிங் நம்பரு. ப்ளஸ் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். இந்த ரெண்டு நம்பருக்குள்ள சான்ஸ் அதிகமாக இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டு ரெண்டு எட்டுங்கிறது ரொம்ப ஃபேமஸ் ஆகும். அதே மாதிரி ஆறு மூணுங்கிறது ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சும்மா ஏனோ தானோலாம் கொடுக்குறதில்ல, கொடுக்க மாட்டோம்.
அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சி போர்டு நினைக்கிறோம்? ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளுங்க. நாளைக்கு இன்றைக்கி மூணு டைம் வந்துருச்சுங்க. நாளைக்கு நாலாம் டைம் சி போர்டை நாலு நம்பர் தான் வைக்கணும். வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து நானூற்றி ஏழு ஏழ்நூற்றி நாலு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழு ஜீரோ நாலு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழ்நூற்றி நாலு ஏன்னா ஏற்கனவே இந்த நம்பர் இருக்குது நமக்கு. அதே மாதிரி திரும்ப வச்சுருவாங்க அப்படிங்கிறதுனால கொடுக்குறோம். எழுநூற்றி நாலுங்கிறது நமக்கு ஏற்கனவே இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா செக் பண்ணி பாருங்கள். எழுநூற்றி நாலு நம்ம எங்கேயோ பார்த்தா பார்த்துட்டு தான் கொடுக்குறோம். அது மாதிரி மறுபடியும் வருது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா எழுநூற்றி அஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஏழு ஜீரோ அஞ்சு வந்திருக்கா? அதே மாதிரி எழுநூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, அதனால் கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கு இது கொஞ்சம் ஃபேவராகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வந்து விழுகணும் அப்படிங்கிற நம்பரில் கொடுக்குறோம். சரிங்களா? மேட்ச் ஆச்சுன்னா நாலு நம்பர் எடுத்துங்க, சி போர்டில் மேட்ச் ஆகும். சரிங்களா? அடுத்து இல்லைன்னா அஞ்சாம் நம்பர். ஏங்க ஒரு நம்பர் தள்ளி கொடுக்குறேன்? ஆமாம், ஒரு நம்பர் தள்ளிக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஏ போர்டு ஆறு மூணுங்க ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிரும். இது எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு நம்பருமே வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலேயே கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டில் ரெண்டு, அதே மாதிரி எட்டு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நம்பர். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டாம் நம்பர்லாம் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பி போர்டு அதை மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங் எனக்கு தெரிஞ்சது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி நாலாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கே மூணு டைம் வந்திருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நாலு நம்பர் எடுத்து ஆடுவாங்க. அதுலேயும் பர்டிகுலராக ஜீரோக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். அப்படி இல்லைன்னா ஜீரோக்கு அஞ்சு இதுக்குள்ளேயே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆனால் எடுங்க. எனக்கு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாலு நம்பர் வரும் வாய்ப்புகள் இருக்குது. மூணாம் நம்பர் இதுக்குள்ளே அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். இதை தாண்டி வந்து அஞ்சாம் நம்பர் வந்துடும். இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.